வணக்கம். முதலாம் வகுப்பு. கைவீசம்மா கைவீசு. கை வீசம்மா கைவீசு. கை வீ ச இம் மா வீசம்மா. கை வீ சு கைவீசு. கை வீசம்மா கைவீசு. இரண்டாவது வரி. இரண்டாவது வரி. பள்ளிக்கு போகலாம் கைவீசு. ப இல் லி இக் கு இப் பள்ளிக்கு போகலாம். போ க லா இம் போகலாம். கை வீ சு கைவீசு. இப்போ நான் முதலாம் வ- வரி படிக்கிறேன், கவனிங்க. கைவீசம்மா கைவீசு, பள்ளிக்கு போகலாம் கைவீசு. அ- திரு மறுபடியும் படிக்கிறேன். கைவீசம்மா கைவீசு, பள்ளிக்கு போகலாம் கைவீசு. மூன்றாவது வரி. பா ட இம் பாடம் படிக்கலாம். ப டி இக் க லா இம் படிக்கலாம். கைவீசு. கை வீ சு கைவீசு. பாடம் படிக்கலாம் கைவீசு. முதல் வரி. கைவீசம்மா கைவீசு, பள்ளிக்கு போகலாம் கைவீசு, பாடம் படிக்கலாம் கைவீசு. நாலாவது வரி. கணிப்பொறி. க நி இப் போ ரி கணிப்பொறி. கற்கலாம். க இத் க லா இம் கற்கலாம். கைவீசு. கை வீ சு கைவீசு. அடுத்தது கவிஞர் ஆகலாம் கைவீசு. க வி ஞ இர் கவிஞர் ஆகலாம். ஆ க லா இம் ஆகலாம். கைவீசு. கை வீ சு கைவீசு. கவிஞர் ஆகலாம் கைவீசு. அறிவியலை அ ரி வி ய லை அறிவியலை அறியலாம். அ ரி ய லா இம் அறியலாம். கைவீசு. கை வீ சு கைவீசு. முதல் வரி. கைவீசம்மா கைவீசு, பள்ளிக்கு போகலாம் கைவீசு, பாடம் படிக்கலாம் கைவீசு, கணிப்பொறி கற்கலாம் கைவீசு, கவிஞர் ஆகலாம் கைவீசு, அறிவியலை அறியலாம் கைவீசு, அறிஞர். அடுத்தது அறிஞர் ஆகலாம் கைவீசு. அ ரி ங இர் அறிஞர் ஆகலாம். ஆ க லா இம் ஆகலாம். கைவீசு. கை வீ சு கைவீசு. அறிஞர் ஆகலாம் கைவீசு. அறிவை அ ரி வை அறிவை வளர்க்கலாம். வ ல இர் இக் க லா இம் வளர்க்கலாம். கைவீசு. கை வீ சு கைவீசு. அன்பாய் வாழலாம் கைவீசு. அ இன் ப இ அன்பாய் வாழலாம். வா ழ லா இம் வாழலாம். கைவீசு. கை வீ சு கைவீசு. அன்பாய் வாழலாம் கைவீசு. விளையாடப் போகலாம் கைவீசு. வி லை யா ட இப் விளையாடப் போகலாம். போ க லா இம் போகலாம். கைவீசு. கை வீ சு கைவீசு. வெற்றி பெறலாம் கைவீசு. வே இட் ற்றி வெற்றி பெறலாம். பே ர லா இம் பெறலாம். கைவீசு. கை வீ சு கைவீசு. கைவீசம்மா கைவீசு. கை வீ ச இம் மா வீசம்மா. கை வீ சு கைவீசு. நான் முதல்ல இருந்து படிக்கிறேன், கவனிங்க. கைவீசம்மா கைவீசு, கைவீசம்மா கைவீசு, பள்ளிக்கு போகலாம் கைவீசு, பாடம் படிக்கலாம் கைவீசு, கணிப்பொறி கற்கலாம் கைவீசு, கவிஞர் ஆகலாம் கைவீசு, அறிவியலை அறியலாம் கைவீசு, அறிஞர் ஆகலாம் கைவீசு, அறிவை வளர்க்கலாம் கைவீசு, அன்பாய் வாழலாம் கைவீசு, விளையாடப் போகலாம் கைவீசு, வெற்றி பெறலாம் கைவீசு, கைவீசம்மா கைவீசு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.